இன்று முதல், இந்த நிமிஷம் முதல் மம்மி டாடி என்றுதான் நாம் பிச்சை எடுக்க வேண்டும். எங்கே சொல்லுங்கள்? Mummy daddy.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தின் அரசியல் களமானது இப்போ சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த அரசியல் களம் இப்போ தேர்தல் களமா மாறி வந்துட்டு இருக்கு. திமுக கூட்டணி மற்றும் அதிமுக கூட்டணி, மற்ற கட்சிகள் இவங்க எல்லாருமே 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக மும்முரமா வேலை பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அதிமுக அவங்களுடைய பயணத்தால ஆரம்பிச்சிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போற இடங்கள்ல திமுகவையும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களையும் துவம்சம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. தமிழக மக்கள் மனசுல இருக்கக்கூடிய அந்த ஒரு ஆதங்கத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் போற இடங்கள்ல வெளிப்படுத்துறாரு. மக்கள் நினைக்கக்கூடிய விஷயங்களை அவர் எடுத்து சொல்றாரு. இன்னொரு பக்கம் அப்படியே நம்முடைய திமுக கூட்டணி, திமுக கூட்டணிக்குள்ளேயே ஏகப்பட்ட சண்டை சச்சரவுகள் நடந்துட்டு இருக்கு. பட் அதை பத்தி எல்லாம் இந்த தமிழக ஊடகங்கள் பெருசா பேசுறதே கிடையாது. திமுக பாவம் இந்த 4.5 வருஷத்துல ஏதாச்சும் மக்களுக்கு நல்லது பண்ணியிருந்தாங்கன்னா, ஏதாச்சும் பெரிய அளவுல திட்டங்கள் சக்சஸ்ஃபுல்லா அவங்க ரன் பண்ணியிருந்தாங்கன்னா அதை சொல்லியாச்சும் மக்கள் கிட்ட ஓட்டா கேட்டிருக்கலாம், ஓட்டு போடுங்கன்னு சொல்லி நம்ம கேட்டிருக்கலாம். பட் இந்த 4.5 வருஷத்துல பெருசா திமுக ஒன்னும் பண்ணவே இல்லையே, ஊழலை தவிர்த்து அவங்க வேற எதுவுமே பண்ணவே இல்லையே. சரி, இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம தேர்தல் வேலைகளை பார்க்கலாம் சொல்லிட்டு ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. எப்படி லாஸ்ட் டைம் இந்த திமுக ஒன்றிணைவோம் வா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க, ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அப்படிதான் இப்போ ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ற ஒரு விஷயத்த ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. அந்த ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ற ஒரு மேட்டரை தமிழகத்துல இருக்கக்கூடிய மூலை முடுக்கெல்லாம் பரப்புங்க, தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களுக்கும் அந்த ஒரு விஷயத்தை தெரியப்படுத்துங்க அப்படின்ற மாதிரி உடன்பிறப்புகளா இருக்கக்கூடிய உளுத்தம் பருப்புகள் கிட்ட சொல்லியிருப்பாங்க போல. பட் நம்முடைய உளுத்தம் பருப்புகள் இவனுங்க என்ன பண்ணிருக்கானுங்க, இந்த விஷயத்த காமெடியா மாத்திருக்கானுங்க. வெறும் காமெடி மட்டும் தான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. அந்த உளுத்தம் பருப்புகள் பண்ணக்கூடிய அந்த காமெடிகள் ரசிக்கிற மாதிரி இருந்தா கூட பரவாயில்ல, ஆனா அவனுங்க பண்ணக்கூடிய விஷயங்களை பார்க்கும்போது எரிச்சல் தான் வருது. அவனுங்களை தூக்கி போட்டு செருப்பாலேயே அடிக்கணும் அப்படின்ற மாதிரி காண்டு தான் ஆகுது. அவனுங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் நமக்கே அந்த அளவு காண்டாகுதுன்னா அந்த உளுத்தம் பருப்புகள் பண்ணக்கூடியதை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பார்க்கும்பொழுது அவருக்கு எவ்வளவு கடுப்பா இருக்கும், எவ்வளவு எரிச்சலா இருக்கும். உளுத்தம் பருப்புகள் மீது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு எவ்வளவு கோபம் வந்திருக்கும். ஓரணியில் தமிழ்நாடு ஒன்றிணைவோம் வா அப்படின்ற மாதிரியான சில பிரபலமான குவாட்ஸ் எல்லாம் திமுக தான் வச்சிருக்கு. இந்த குவாட்ஸ் எல்லாம் போட்டு பெரிய அளவுல பேனர் எல்லாம் போட்டு பல இடங்கள்ல மக்களுடைய பார்வைக்கு படுற மாதிரி பல இடங்கள்ல இந்த திமுக காரங்க வைப்பாங்க. அத மாதிரி இந்த ஒன்றிணையும் தமிழ்நாடு இல்ல ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ற இந்த ஒரு விஷயத்த பெருசா ஒரு பேனரை போட்டு ஒயின் ஷாப் வாசல்ல வச்சிருக்கானுங்க.
ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் ஒயின்ஷாப் வாசலில் வைக்கப்பட்டுள்ள விளம்பர பேனர் இப்பதான் சரியா இருக்கு.
ஏண்டா ஊபிஸ்களா, இருக்கிற பிரச்சனை எல்லாம் போதாதுன்னு இதை மாதிரி எல்லாமாடா பண்ணுவீங்க? இதெல்லாம் பார்க்கக்கூடிய பொதுமக்கள் திமுகவை என்னன்னு நினைப்பாங்க?
Задолбала, блин, мне нужен шоколад.
ஓரணியில் தமிழ்நாடு ஒன்றிணைவோம் வா, இது மாதிரியான விஷயத்தெல்லாம் ஒரு ஸ்டிக்கரா போட்டு அந்த ஸ்டிக்கரை வீட்டு வாசல்ல ஓட்டிட்டு வரானுங்க. அந்த வீட்டுக்காரங்க கிட்ட பர்மிஷனே வாங்காம இவனுங்க பாட்டு ஓட்டிட்டு போயிட்டே இருக்கானுங்க. முதல்ல இந்த ஒரு திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அறிமுகப்படுத்தும் போது ஒரு முக்கியமான விஷயத்தெல்லாம் சொல்லியிருந்தாரு. அதை கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன்.
அதுக்காக தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா வீட்டுக்கும் போய், அது ஆளுங்கட்சி எதிர்கட்சின்னு பார்க்காம எல்லா வீட்டுக்கும் போய் மக்கள் எல்லாரையும் சந்திக்க போறோம். அப்பதான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைய விரும்புறவங்க இணையலாம். திமுகவில் சேர ஆர்வம் இருக்கிறவங்க செயலி மற்றும் நேரடி படிவம் மூலம் பதிவு செய்யப்படுவாங்க.
நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மைக்ல பேசும்போது என்னெல்லாம் பேசினாரு, எப்படிலாம் இந்த ஒரு திட்டத்தை பத்தி விளக்கி இருக்காரு. பட் ரியாலிட்டி வேற மாதிரி இருக்கு. நம்முடைய உளுத்தம் பருப்புகள் பண்ண வேலையே வேற, களத்துல இந்த உளுத்தம் பருப்புகள் பண்ணதே வேற. அதையும் போடுற, தயவு செய்து பாருங்க.
094 890.
பேனா எங்க?
இந்த தளபதி பேசுவாருங்க.
வணக்கம் வணக்கம். நான் உங்க மு க ஸ்டாலின் பேசுறேன். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
பேனா வந்து
மக்களுக்காக என்றும் களத்தில் நிற்கிற இயக்கம் நம்மளோட திராவிட முன்னேற்ற கழகம். தமிழ்நாட்டோட மண், மொழி, மானத்தை காத்து தமிழ்நாட்டை காக்கிற நம் உரிமை போற மேலும் வலுப்படுத்த ஓரணியில் தமிழ்நாடு என்ற முன்னெடுப்பில் இணைந்ததற்காக உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி.
ஒரு நிமிஷம் இரு, கூப்பிடுறேன்.
தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
நன்றிங்க.
நன்றி. நன்றி. பேனா வச்சுட்டு எங்க வச்சு பேனா இந்த.
திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இப்பயாச்சும் புரிஞ்சுக்கிட்டீங்களா? உங்களை இந்த திமுக எப்படி வச்சிருக்கு, எப்படி பாக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டீங்களா? உங்களை எப்படி ஏமாத்துறாங்க பாத்தீங்களா? வெக்கமான சூடு சொரணை இருந்ததுன்னா இத மாதிரி பண்ணக்கூடிய ஊபிஸ்களை பார்த்து நீங்க கேள்வி கேட்டிருக்கணும். அந்த ஊபிஸ்களுக்கு எதிராக நீங்க பேசியிருக்கணும். அட்லீஸ்ட் கண்டனத்தையாவது பதிவு செஞ்சிருக்கணும். ஒரு பக்கம் இத மாதிரி அப்பாவி இஸ்லாமியர்களை ஏமாத்துறாங்கன்னா, இன்னொரு பக்கம் வீட்டு பெண்களை ஏமாத்திட்டு வரானுங்க. சேம் இதே மாதிரிதான் நாங்க திமுகவுக்கு ஆள் சேர்க்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி வீடு வீடா இந்த உளுத்தம்பருப்புகள் போயிருக்காங்க. ஆல்ரெடி திமுக உறுப்பினரா இருக்கக்கூடிய பெண்களை மறுபடியும் உறுப்பினரா சேர்த்திருக்காங்க. புதுசா உறுப்பினரா சேர்க்கிற மாதிரி கணக்கு வேற காமிச்சிருக்காங்க. நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த ஊபிஸ்கள் குல்லா போட்டிருக்கானுங்க.
சார் வந்து திடீர்னு இந்த ஏரியாவுக்கு வந்தார். எல்லாருக்கும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
வேற என்ன கேட்டாரு?
அதான் இப்போ உறுப்பினராக நாங்கள் சேர்ந்துருக்கோம். இப்போ தான் சேர்ந்துருக்கோம். ஏற்கனவே இருந்திருக்கோம், இருந்தாலும் இப்பயும் புதுசாக நாங்கள் சேர்ந்துருக்கோம் குடும்பத்தோட.
இந்த மாதிரி நிகழ்ச்சி இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்குது. ஆனா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இந்த விவகாரத்துல கடைசியா இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்கை மட்டும் பார்த்துட்டு வாங்களேன்.
இல்ல உனக்கு அந்த 1000 ரூபாய் வருதா? மாசம் மாசம் 1000 ரூபாய் வந்துருதா? சரி ரைட், அந்த காரை கட்டுப்பா.
ஓடிபி மட்டும் சொல்லுங்க.
போன்ல ஓடிபி வருமா?
நான் சொல்றேன், அதுக்கு மட்டும் இது பண்ணுங்க.
1000 ரூபாய் வருதுல மாசம் மாசம். அதுக்கப்புறம் மகளிர் விடியல் பயணம் போறீங்களா? பஸ் பயணம் ஃப்ரீயா தானே போறீங்க?
ஃப்ரீயா தானே போறீங்க?
வேற எதுவும்
பஸ்ல ஃப்ரீயா போறோமா? உங்க அப்பா வீட்டு காசுலயா போறோம்? எங்க வரி பணத்துல தானே போறோம்.
அடே உளுத்தம் பருப்புகளா, உங்களுக்கு எல்லாம் கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்காடா? ஏன்டா இப்படி நடந்துக்கிறீங்க? ஏன்டா இவ்வளவு கேவலமா மட்டமா நடந்துக்கிறீங்க? இவனுங்க பாட்டுட்டு வரானுங்க, கண்டதையும் பேசுறானுங்க, கையில வச்சிருக்கக்கூடிய ஸ்டிக்கரை பிரிச்சு வீட்டு செவத்துல ஒட்டிடுறானுங்க. இந்த வீடியோல அந்த உளுத்தம் பருப்பு கேட்ட கேள்வியை கவனிச்சீங்களா? 1000 ரூபாய் வாங்குறியா, பஸ்ல ஓசியில தானே போற, என்னடா இது, என்னடா கேள்வி இது? ஏண்டா உளுத்தம் பருப்பு, அந்த 1000 ரூபாய் இலவச பேருந்து இதுக்கெல்லாம் செலவு பண்ணக்கூடிய அந்த ஒரு காசு என்ன உங்க அப்பா வீட்டு காசா? உங்க அப்பா வீட்டு காசா? உன் பாக்கெட்ல இருந்து காசு எடுத்து போட்டு அரசு இதுல செலவு பண்ணுதா? நாங்க கட்டுற வரி பணத்துல இருந்து எடுத்துதான் நீங்க எங்களுக்கே இது மாதிரி செலவு பண்றீங்க. எங்களுக்கு தேவையான விஷயத்த நாங்க கட்டுற வரி பணத்துல இருந்து தான் நீங்க எடுத்து செய்யறீங்க. ஏதோ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவருடைய சொந்த காசை எடுத்து போட்டு இது மாதிரியான விஷயங்கள் செய்யற மாதிரி என்ன பேச்சு பேசுறீங்க? 1000 ரூபாய் வருதா, ஓசியில தானே பஸ்ல போற, என்னடா கேள்வி இதெல்லாம்? அங்க இருந்த ஒரு உளுத்தம்பருப்பு அந்த அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கும் பொழுது இந்த பக்கமா கையில இருந்த ஸ்டிக்கர் பிரிச்சு ஒட்டுறான் பாத்தீங்களா? ஸ்டிக்கரு எல்லா இடத்துலயுமே sticker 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 sticker. Annamalai சொன்னது 100க்கு 100 சரிங்க. இது திராவிட மாடல் அரசுலாம் ஒண்ணும் கிடையாது, இது வெறும் ஸ்டிக்கர் மாடல் அரசு தான், வெறும் ஸ்டிக்கர் தான். இந்த தற்கொலை உளுத்தம் பருப்புகள் பண்ணக்கூடிய இத மாதிரியான அயோக்கியத்தனமான வேலைகளால தமிழக மக்கள் மனசுல திமுக மீது கொஞ்சமாச்சும் ஒரு நல்ல அபிப்பிராயம் இருந்திருக்கும். அது கூட இவனுங்க பண்ணக்கூடிய இந்த காரியத்தினால போயிடும். இந்த 2026 தேர்தல திமுக தோத்து போறதுக்கு பல காரணங்கள் இருந்தாலும் அதுல மிக முக்கியமான காரணமா இருக்க போறது இந்த உளுத்தம் பருப்புகள் பண்ணக்கூடிய இந்த கேவலமான மட்டமான வேலைகள் தான். ஓசில பஜ்ஜி திங்கிறது, ஓசில போண்டா திங்கிறது, ஓசில டீயை வாங்கி குடிக்கிறது, ஓசில பிரியாணி கேட்டு சண்டை போடுறது, ஓசில பரோட்டாவை புடுங்கி திங்கிறது, இது மாதிரி எல்லாத்தையுமே ஓசில பண்ணிக்கிறது இந்த தற்குறி உளுத்தம் பருப்புகள் தான். ஆனா இந்த தற்குறி உளுத்தம் பருப்புகள் தமிழக மக்கள் கிட்ட, தமிழக பெண்கள் கிட்ட என்ன கேக்குறானுங்க? ஓசில தானே பஸ்ல போற, ஓசில தானே உனக்கு 1000 ரூபாய் வருதுன்னு. எழுதி வச்சுக்கோங்க மக்களே, 2026 சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தோத்து போனார்னா, மோசமான முறையில தோத்து போனார்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் இந்த உடன்பிறப்புகளா இருக்கக்கூடிய உளுத்தம் பருப்புகள் தான். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ பதிவுல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.